Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
So, in the Brahma effulgence, it is simply being Chinmatra, simply spirit. There is no variety of spirit. It is simply spirit. Just like the sky. The sky is also matter, but in the sky there is no variety. If you want varieties, even in this material world, then you have to take shelter of a planet. Either you come to the earthly planet or go to the moon planet or sun planet. Similarly, the Brahma effulgence is the glowing rays from the body of Krishna. Jasya prabha prabhavato jagadanna koti. Just like the sunshine is glowing effulgence from the sun globe, and within the sun globe there is the sun god. Similarly, there is in the spiritual world, there is Brahma effulgence, impersonal, and within the Brahma effulgence there are spiritual planets. They are called Vaikuntha Lokas. And the topmost of the Vaikuntha Loka is Krishna Loka. So, from Krishna's body, the Brahma effulgence is coming out. Jasya prabha prabhavato jagadanna koti. Everything is existing in that Brahma effulgence. Sarvam khalidam Brahma. In the Bhagavad Gita also it is said, Matthani sarvabhutani nahang tesu avasthita. Everything existing on its effulgence, Brahma effulgence, just like the whole material world, innumerable planets, they are existing on the sunshine. The sunshine is impersonal effulgence of the sun globe, and there are millions of planets resting on the sunshine. Everything is happening on account of the sunshine. Similarly, a Brahma effulgence coming out, the rays coming out from the body of Krishna, and everything is resting on that Brahma effulgence.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று ஆத்மாவோட பற்றி நாம் ஏற்கனவே தெரிஞ்சிட்டு இருந்தோம். இப்போ சந்தேகம் என்னென்னா, ஆத்மாவில் பல வகைகள் இருக்கா அப்படின்னு கேள்விகள் வரலாம். இல்லை, ஆத்மா ஒன்றே ஒன்று தான், அதில் வந்து பல வகைகள் கிடையாது. சின்மாத் அப்படிங்கிறார். ஆனால் கிரகங்கள் பல இருக்குது, கிரகங்கள் பல வகைகள் இருக்குது. அதை மாதிரி யஷ பிரபாவோ பிரபத் ஜெகத அண்ட கோடி, பல கிரகங்கள் இருக்கிறதுனால நாம் எங்கே விரும்புகிறோமோ அந்த கிரகத்துக்கு நம்மளால் போக முடியும். ஸோ பல விதமான பல கோடி அனந்த கோடி பிரம்மாண்டம் சொல்கிறார். கோடிக்கணக்கான கிரகங்கள் இருக்குது. எத்தனை கோடி கிரகங்கள் இருக்குன்னு நம்மளால் தெரியாது. அது சைத்தன்ய மகாபிரபு சொல்கிற ஒரு கடுகு மூட்டையை அவுத்து விட்டால் எவ்வளவு கடுகு வருமோ நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த மாதிரி கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் இருக்குது. அங்கேயும் எல்லா வகையான பல வகையான ஆத்மாக்கள் பலவிதமான உடலில் அங்கே தங்கியிருக்காங்க. ஏன்னா பொதுவாக வந்து ஞானிகள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பிரம்ம ஜோதி அருவ பிரம்மத்தில் போய் அவங்க வந்து கலக்கிறாங்க. அவங்களுக்கு உடல் இல்லை, ஆத்மாங்கிற நிலைக்கு வந்துடுறாங்க. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அருவ பிரம்மத்தில் போயிருங்க. அந்த பிரம்மம் எது அப்படின்னா, அது பகவானுடையிருந்து வரக்கூடிய பிரம்ம ஜோதி தான். அவங்க பகவானை ஏற்றுக்கல, பிரம்ம ஜோதியில் ஒன்று கலக்கிறாங்க. அதுக்கு தான் உதாரணம் சொல்கிறார். சூரியன்லேருந்து சூரிய கோள்கள் வருது, சூரிய கதிர்கள் வருது. ஸோ சூரிய கதிர்கள் வரணும்னா அப்போ சூரிய கிரகம் இருக்குது, அதுக்குள்ளே சூரிய கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார். அது இல்லாமல் சூரிய ஒளி மட்டும் தானாக வராது. அதே மாதிரி தான் பகவான் அவருடைய இருந்து ஒளி, அவருடைய உடல்லேருந்து பிரம்மஜோதி, அந்த பிரம்மஜோதியில் பல கிரகங்கள் சுற்றிட்டு இருக்கு. அதில் வைகுண்ட லோகம் முதன்மையானது, அதிலும் மிகவும் முதன்மையானது கோலோக விருந்தாவனம். ஸோ அதனால தான் நம்ம வந்து புரோபார் வந்து கோலோக விருந்தாவனம் இருக்கலே ஹையஸ்ட் பிளானட், இருக்கலையே ஹையஸ்ட் பிளானட். நம்ம போகிறது போகிறோம், இருக்கலே உயர்ந்த ஒன்றிற்கு வா. புரோபார் அடிக்கடி சொல்லுவார், போகிறது போகிற இருக்கலே ஹையஸ்ட். ஸோ ஹையஸ்ட் பிளானட் வந்து கிருஷ்ணலோகம். ஸோ அதனால் இந்த அருவ பிரம்மத்தில் போய் கலக்கிறது, இது வந்து பிரம்மஜோதிகள், இதெல்லாம் வந்து பல உதாரணங்களை வந்து பிரபுபாதர் இன்னைக்கு கொடுக்குறாரு. சூரியன், சூரிய கதிர்கள், சூரிய கோள்கள், இதே மாதிரி பல கிரகங்கள் இருக்குது. பட் ஆத்மாக்கள் எங்கே விரும்புதோ அதற்கு தகுந்தாற் போல் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்தந்த இடங்களுக்கு பிரயாணம் பண்ணுறாங்க. அதனால் சொல்கிறார், சர்வம் கலவு இதம் பிரம்மா, எல்லாம் பிரம்மத்தில் இருக்கு.
அதனால் பிரம்மம் அப்படின்னா என்ன? பகவான். பகவான்கிட்டேருந்து தான் அந்த பிரம்ம ஜோதி உருவாகிறது. அதனால் பக்தர்கள் வந்து பகவானை நம்ம ஏற்றுக்கிறோம். பகவத்கீதை சொல்ற மத்சானி சர்வபூதானி நாகம் தேசு அவஸ்திதகா. ஸோ எல்லாமே நமக்கு பகவத்கீதை தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. அதுதான் பிரபலம் பிரச்சனையே நமக்கு அதுதான். ஏன்னா எல்லாம் என்னிலிருந்து தான் வருகிறது, எல்லாம் என்னிலிருந்து வருகிறது. மத் சர்வ, சர்வம்னா என்ன? எல்லாம். ஸோ பிரம்ம ஜோதியும் முதற்கொண்டு பகவான்கிட்ட தான் வருகிறது. அது மட்டும் தனியாக வருது. அதாவது சூரியன் இல்லாமல் சூரிய கதிர்கள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ சூரியன், சூரிய கிரகம், சூரிய கோள்கள், சூரிய கதிர்கள். அப்போ சூரியன் அப்படின்னா சூரிய கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார். அதே மாதிரி தான் இந்த வைகுண்ட லோகத்தை பிரம்மஜோதியில் பல கிரகங்கள் இருக்குது. அதில் நாம் வைகுண்ட லோகம், வைகுண்ட லோகத்தை தாண்டி கோலாக பிருந்தாவனம். ஸோ அதனால் பிரபார் வந்து நாம் எங்கே போகணும்னு முடிவு பண்ண வேண்டியது நம்ம கையில் இருக்குது. நம்ம கையில் இருக்குது. நாம் எங்கே போகணும்னு நினைக்கிறோமோ அந்த கிரகங்களுக்கு போகலாம். இப்போ ஜட விஷயத்தை அனுபவிக்க நினைச்சோம்னா ஜட உலகத்தில் நம்ம இருக்கலாம். இப்போ கர்ம காண்டத்தில் உள்ளவங்க என்ன செய்கிறாங்க? ஜட உலகத்தில் இருந்துக்கிட்டு அவங்க வந்து பெரிய வேதங்களை சொன்ன யாகங்கள் இதெல்லாம் பண்ணுறதுனால அந்த புண்ணிய செயல்கள் பலனாக அவங்க எங்கே போயிடறாங்க? சொர்க்கலோகத்துக்கு போகிறாங்க. ஸோ அதனால் பிரபு நமக்கு தெளிவாக சொல்றாரு, அது விருப்பம் வந்து யார் கையில் இருக்குன்னா நம்ம கையில் இருக்குது. அதனால் பிரபு நமக்கு தெளிவாக சொல்றாரு, ரெண்டு கண்ணையும் மூடிட்டு நேராக ஒரே சிந்தனை கிருஷ்ணலோகம் மட்டும்தான். கிருஷ்ணரை தவிர வேற எந்த சிந்தனையும் நமக்கு வரவே கூடாது. ஏன்னா நமக்கு பல கிரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனால தப்பு கிடையாது. பட் நம்ம ஆசைப்படுறது வந்து பகவானுடைய ராஜ்யத்துக்கு மட்டும் போகணும். பட் ஞானிகள் இவங்கெல்லாம் வந்து பிரம்மஜோதியில் போய் கலக்கணும் விரும்புகிறாங்க. அதனால் பகவான் அவங்களுக்கு அந்த ஏற்பாடை பண்ணுறார். அதனால தான் அது வந்து அருவ வழிபாடு, அருவ பிரம்மம். நமக்கு அது கிடையாது. நமக்கு பக்தர்களுக்கு வந்து உருவ வழிபாடு. அதனால தான் கிருஷ்ணருக்கு பூஜை பண்ணுங்க, கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுங்க, கிருஷ்ணனுடைய சேவையில் ஈடுபடுங்க. ஸோ கிருஷ்ணனுடைய சேவையில் ஈடுபட ஈடுபடத்தான் நமக்கும் கிருஷ்ணருக்கும் உண்டான உறவை நாம் புதுப்பித்துக் கொள்ள முடியும். அதனால் நாம் எல்லாரும் பக்தர்களுடைய ஒரே நோக்கம் கிருஷ்ணலோகம். ஏன்னா ஆத்மாக்கள் எல்லாம் ஒன்று, ஆத்மாக்கள் எந்த வித்தியாசம் இல்லை. சின்ன ஆத்மா, பெரிய ஆத்மா, மிகப்பெரிய ஆத்மா அதெல்லாம் கிடையாது. ஆத்மா எல்லாம் ஒரே மாதிரி தான். ஆத்மாவில் எந்த வித்தியாசமும் கிடையாது. பட் கிரகங்கள் பல இருக்குது, அது பல இடங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம், உயர்ந்த கிரகலோகம் கோலோக பிருந்தாவனம். ஸோ நாம் எல்லாரும் அங்கே பிரயாணம் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா.